வணக்கம். வாழிய நலம் வாழ்த்துக்களுடன் உங்கள் அன்பு நண்பன் ஸ்ரீகிருஷ்ணன் பேசுகிறேன். சந்திர தரிசனம் இது தலைப்பு. சந்திர தரிசனம் என்பது விஞ்ஞானமா மெய்ஞானமா? ஒரு கேள்வி வரும். விஞ்ஞானம் கலந்த மெய்ஞானம், மெய்ஞானம் கலந்த விஞ்ஞானம். ஆதாரபூர்வமாக நிரூபிக்க முடியுமா என்றால் சில விஷயங்களை அனுபவபூர்வமாகத்தான் தெரிந்து கொள்ள வேண்டும். அனுபவம் என்பது அவரவர் நம்பிக்கை சார்ந்த ஒன்று. நம்பிக்கையில்தான் அனுபவம் பிறக்கிறது. சந்திர தரிசனமும் அப்படித்தான். மறைபொருளாகவே இருந்த ஒன்று சரியான முறையில் நமக்கு கற்பிக்கப்படவில்லை என்பதுதான் உண்மை. நம் இந்து மதத்தில் பிறை வழிபாடு அல்லது சந்திர தரிசனம் என்பது சிவபெருமானின் ஒரு பகுதியை வணங்குவதற்கு சமம். இன்னும் சொல்ல போனால் சிவனின் தலைமுடியை வணங்குவதற்கு ஒப்பானது. ஜோதிடத்தில் சந்திரன் நேரடியாக நம் உடலுக்கு சொந்தக்காரன், உடலை கொடுத்த தாயாருக்கு காரகன், மனோகாரகன் என்றும் சொல்வார்கள். அந்த மனம் நம் உடலில் எந்த பாகத்தில் இருக்கிறது என்றால் தெரியாது. மனம் என்பது இதயமா, மூளையா, சிந்தனையா தெரியாது. ஆனால் மறைபொருளாக மனம் என்கிற ஒன்று இருப்பதாக நாமும் நம்புகிறோம். அந்த மறைபொருளை குறிக்கும் சந்திர வழிபாடு செய்தால் பாப விமோச்சனம் கிடைக்கும். முடிவெடுக்க முடியாத குழப்பமான மனநிலையில் இருக்கும் நாளில் சந்திர தரிசனம் செய்தால் மனம் தெளிவு பெறும், மனம் அமைதி பெறும், குழப்பங்களுக்கு விடை கிடைக்கும். சந்திர தரிசனம் தொடர்ந்து செய்து வந்தால் நீண்ட ஆயுளும் நீடித்த ஆரோக்கியமும் கிடைக்கும். ஜாதகத்தில் சந்திரன் நீச்சமாக உள்ளவர்கள், சந்திரனோடு ராகு, கேது, சனி போன்ற பாவ கிரகங்கள் இணைய பெற்றவர்கள் நவக்கிரகத்தில் உள்ள சந்திரனை வணங்க வேண்டும் என்றில்லை. மாதந்தோறும் சந்திர தரிசனம் செய்து வந்தாலே போதும், இழந்த சந்திரனின் சக்தியை பெறலாம். ஒரு ஆலயத்திற்கு செல்ல வேண்டுமானால் அதற்கென சில விதிமுறைகள் இருக்கு. சந்திர தரிசனம் செய்ய அப்படி ஒரு கட்டுப்பாடுகளும் இல்லை. ஆண் பெண் இருபாலாரும் தரிசனம் செய்யலாம். இறப்பு சூதகமில்லை, பிறப்பு தீட்டில்லை, வீட்டுக்கு விளக்கான நாள் என்கிற கணக்கில்லை. மன தூய்மை மட்டும்தான் வேண்டும். சந்திர தரிசனம் செய்துவிட்டு வீட்டில் விளக்கேற்றி பூஜை செய்வேன், ஆலயத்திற்கு சென்று வழிபாடு செய்வேன் என்றால் அதற்கு பொதுவாக கடைபிடிக்கப்படும் அனைத்து விதிகளும் உண்டு, கடைபிடித்துதான் ஆக வேண்டும். நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் வருது, கமெண்டிலும் கேட்கிறார்கள், திருதியை திதிதானே மூன்றாவது திதி, அப்படி இருக்க அதற்கு முந்தைய நாளான திவிதியை திதியில் சந்திர தரிசனம் செய்வது சரியா என கேட்கிறார்கள். பல முறை கமெண்டில் பதில் சொன்னாலும் புதிதாக வருபவர்கள் கேட்பதால் அதற்கு ஒரு விளக்கம்.
ஜோதிட விதிகளின் பிரகாரம் எந்த இடத்தில் இருந்து எண்ணுகிறோமோ அந்த இடம் ஒன்று என வரும். திதி என்பதும் ஜோதிடத்தில் ஒரு அங்கம். அமாவாசை ஒன்று என கொண்டால் அமாவாசை ஒன்று, பிரதமை ரெண்டு, திவிதியை மூன்று கணக்கு வரும். பௌர்ணமியை ஒன்று என கொண்டால் பௌர்ணமி ஒன்று, பிரதமை ரெண்டு, திவிதியை மூன்று என கணக்கு வரும். நமக்கு அமாவாசைக்கு அடுத்து வருகிற திவிதியை அதுதான் பிறை தெரியும் நாள், moontram pirai நாள், சந்திர தரிசன நாள். சரி, சந்திர தரிசனம் நாளை இருபது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு செவ்வாய்க்கிழமை, சூரிய அஸ்தமன நேரம் ஆறு மணி பன்னிரெண்டு நிமிஷம் மாலை. அதிலிருந்து சில நிமிடங்களில் மேற்கு வானில் சந்திரன் பிறையாக சுக்கிரனையும் துணைக்கு அழைத்து கொண்டு வருவார். சுக்கிரன் நிலவுக்கு மேலே ஒரு நட்சத்திரமாக தெரிவார். சந்திர தரிசனம் செய்யுங்கள். பிறவி பெருங்கடலை தீர்க்க சந்திர மௌலீஸ்வராய நம என்று மனதுக்குள் பிரார்த்தனை செய்யுங்கள். நல்லதே நடக்கட்டும், மங்களம் பெருகட்டும், ஆயிரம் பிறை கடந்தும் வாழ்வு செழிக்கட்டும் என்று சொல்லி மீண்டும் ஒரு இனிய தலைப்பில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் ஸ்ரீகிருஷ்ணன்.